நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் படுக்கிற அறையில் பெட்ரூமில் என்ன கலர் இருக்க வேண்டும், என்ன கலர் லைட் இருக்க வேண்டும், என்ன கலர் லைட் இருக்கக்கூடாது. சில பேர் வந்து டார்க் கலர் யூஸ் பண்ணுவாங்க, சில கலர் லைட் யூஸ் பண்ணுவாங்க. அந்த விளக்குகள், விளக்கு விளக்கு காலம் போயிடுச்சு. விளக்குனா இப்பொழுது பல்பு அப்படின்னு சொல்கிறோம். The atmosphere, the interior lights and the settings of the room எப்படி இருந்தால் நமக்கு தூக்கம் நல்லா வரும், நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க, கோபம் வராமல் இருக்கும், கணவன் மனைவி உறவு உறவு நல்லா இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு டிப்ரெஷன் இருக்குங்க, அவர் தூங்கவே மாட்டாருங்க. என்ன காரணம்? விளக்கு டார்க்காக இருக்கணுமா, லைட்டாக இருக்கணுமா, ஓவர் ஒயிட்டாக ச ஒரு ஃப்ளாஷ் லைட் மாதிரி இருக்கணுமா, எப்படி இருக்கணும்? அப்பொழுது தூக்கம் நல்லா இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் தூக்கத்தை சொல்கிறேன் பாருங்கள், ஒவ்வொரு பெட்ரூமும் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஏபிசிடி புரிஞ்சு கொண்டே போங்க. பாருங்கள், யாருடைய ரூம்லேயும் டார்க்கு கலரெல்லாம் இருக்கக்கூடாது. ரூமுடைய கலர் நீங்கள் டார்க்காக வச்சிங்கன்னா அதுலேயும் உங்கள் ரூமுக்கு நீங்கள் ரெட் கலர் போட்டுட்டிங்கன்னா ரூமுடைய கலரும் டார்க் ரெட்டு, பல்போல கலரும் டார்க் ரெட்டு இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் டெய்லி சண்டை போடுறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தூக்கம் சரியாக வரலன்னு அர்த்தம். நீங்கள் குடிகாரன் என்ற அர்த்தம். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம். வெளியே போகும்போது மாத்திரம் நீங்கள் நல்லா பேசுவீங்க, வீட்டுக்குள்ளே எக்கச்சக்கமான சண்டைகள் இருக்குது என்ற அர்த்தம். நீங்கள் ரூமை ப்ளூவாக வச்சுருக்கீங்க, பல்பும் ப்ளூவாக இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு சீதளம் இருக்குது, வாழ்க்கை ஃபுல்லாக சீதளம் இருக்குது, வாழ்க்கை ஃபுல்லாக சீதளம் இருக்குது, வயிற்று சம்பந்தமான நோய் இருக்குது. White room, white bulb, hyper acidity, hyper acidity. டக்குன்னு ஒரு ஊசி விழுந்தாவே ஏஞ்சி உட்காந்துடுவீங்க, என்ன நடக்குது அப்படின்னு. ஊசி விழுந்தா தூக்கம் வந்தால் அந்த அளவுக்கு நாய் மாதிரி தூக்கம் அப்படின்வாங்க, டக்குன்னு ஏஞ்சிடும் அப்படின்னு. அது வந்து நோயை கொடுத்துடும். Green colour room, green colour bulb, green colour room, green colour bulb, பக்கா சோம்பேறி. எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னீங்கன்னா இவரை யாரும் நம்பாதீங்க. அவர் பத்து மணி வரைக்கும் தான் தூங்கி நிற்பார், இன்னும் வர ஏஞ்சிட்டே இருக்க மாட்டார். ஃபோன் ஏதோ வரேன், வந்துன்னே இருக்கேன், காரில் இருக்கேன், பைக்கில் இருக்கேன், பஸ்ஸில் இருக்கேன், பொய் பேசுகிற மனிதன். எங்கள் பசங்க வந்து ரொம்ப ஓவராக தூங்குறாங்க.
இப்போ பெட்ரூம் பற்றி சொல்லலை, எந்த கார்னர் ரூமுன்னு சொல்லலை, இப்பொழுது ரூம் கார்னர் சொல்கிறேன். பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு நான் எப்பொழுதுமே சஜஸ்ட் பண்ணுற ரூம் வந்து படிக்கிற பசங்களுக்கு அதெல்லாம் எல்லோருக்கும் நார்த் ஈஸ்ட் ரூம் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். நார்த் ஈஸ்ட் ரூமில் எந்த பல்பு இருக்கக்கூடாது, எது இருக்கணும் பாருங்கள். North east is the area of peace, area of pray. Pray பண்ணுறதுக்கும் பூஜை பண்ணுறதுக்கும் சந்தோஷமாக தியானம் பண்ணுற இடம். அப்பொழுது அந்த இடத்தில் என்ன கலர் இருக்க வேண்டும்? Light white, light green, light blue இருக்க வேண்டும். என்ன பல்பு இருக்கணும்? அப்போது நம்ம பசங்களுக்கும் அங்கே யார் படுக்கிறாங்களோ அவங்களுக்கு தூக்கம் சரியாக வர வேண்டும் என்றால் sky blue colour, light blue colour bulb அங்கே இருக்கணும். அப்பொழுது தூங்குறவர்களுக்கு நல்ல தூக்கம் வரும், நிம்மதியான தூக்கம் வரும், பீஸ்ஃபுல்லான தூக்கம் வரும், அட்மாஸ்பியர் கூலாக இருக்கும். நீங்கள் அங்கே ரெட்டை போட்டுட்டீங்க, சண்டை நடக்கும், சிடு சிடுன்னு இருக்கும். ஒயிட் பல்பு போட்டுட்டீங்க, ஒயிட் ஓவர் ஒயிட் ஃப்ளாஷ் மாதிரி போட்டுட்டீங்க, தூக்கமே வராது. எல்லோ கலர் போட்டுட்டீங்க, கணவர் மனைவி சண்டை போட்டுக்கினே சக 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 அங்கே நாங்கள் படுக்கவே கூடாதுன்னு பசங்க படுத்தாலும் சண்டை போட்டுக்கினே இருப்பாங்க. நார்த் வெஸ்ட் ரூமுக்கு வாங்க. நார்த் வெஸ்ட் அதாவது பசங்களுக்கு டக்கு டக்குன்னு வாரிசு உருவாகிற இடம், ஜாலியாக நல்லா தூங்குற இடம், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கிற இடம். அங்கே எப்பொழுதுமே பாருங்கள் ஒயிட் பல்பு வரதே இல்லையே. ஒயிட் பல்பு அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து மஞ்சள் காட்டும் உங்களுக்கு. என்ன காட்டும்? மஞ்சள் கலர் காட்டும். ஒயிட் ரொம்ப ரேராக வருது இல்லையா? ரொம்ப சின்னதாக லைட் ப்ளூ கலர் அங்கே வைங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், உங்களுடைய வாரிசு நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக கர்ப்பம் உண்டாகும், நல்ல குழந்தை பிறக்கும். ரூம் லைட்டாக இருக்கணும். சவுத் வெஸ்ட் ரூம் பாருங்கள். தி சவுத் வெஸ்ட் ரூம், அதுக்கு என்னென்ன தெய்வங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகுது? செவ்வாய், சனி, ராகு எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது அந்த ரூமில். தூக்கம் வரணும், மன நிம்மதி இருக்கணும், பணமும் வரணும், கணவன் மனைவி உறவும் சரியாக இருக்கணும். எப்பொழுதுமே அந்த ரூமில் சிவப்பு பலர் பல்பு இருக்கக்கூடாது.
அங்கு light yellow or yellow colour bulb இருக்க வேண்டும். சின்னதாக மூன் லைட் அப்படின்வோம் இல்லையா, நைட் பல்பு அப்படின்வோம். The color of the night bulb should be yellow or light yellow color. Southeast, ninety-nine percent we don't suggest people to sleep in the southeast. But still if you are sleeping, ஆனாலும் நீங்கள் அங்கே படுக்கிறீங்க அப்படின்றால், சவுத் ஈஸ்டில் படுக்கிறீங்க அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குன்னா, அந்த ரூமுக்கு நார்த் வாலில், இந்த ரூமுக்கு மாத்திரம் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், அந்த ரூமுக்கு நார்த் வாலில் ஒயிட் பல்ப் இருக்க வேண்டும். அப்போது இருந்தால் அந்த ரூமில் பீஸ் இருக்கும். சார் சவுத் ஈஸ்ட் இருக்குது, அதில் ரெட் பல்பு யூஸ் பண்ணலாமே? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் ரெண்டு பேருக்கும் கோபம் வரும், ரெண்டு பேரும் அடிச்சுக்குவீங்க, சின்ன குழந்த மாதிரி பேசுவீங்க, டேய் டூய் அப்படின்னுலாம் பேசுவீங்க. இப்போது சில நாடுங்கத்தெல்லாம் ரவுடித்தனமாக ஒரு பெண் ஒரு ஆணை கூப்பிட்ற மாதிரி மரியாதை இல்லாத பேசுவீங்க. அந்த வீட்டுடைய அட்மாஸ்பியர் எல்லாமே கெட்டுப்படும். இப்பொழுது சில அப்பா அம்மாலாம் ஹால்லேயே படுத்துக்கிறாங்கப்பா, என்ன செய்யலாம், என்ன கலர் வைக்கலாம்? இப்போது பாருங்கள், universal colour for the hall. எல்லோருக்கும் எந்த திசை ஹால் அப்படின்னு சொல்லாமல் நான் சொல்கிறேன், வாட்டர் ப்ளூ கலர் பல்பு வரும். வாட்டர் ப்ளூ கலரில் பல்பு வரும். இப்போ எல்லாமே எல்டி எல்இடி வந்துடுச்சு. எல்இடி எல்லாம் விடுங்க, வாட்டர் ப்ளூ கலர் பல்பு வரும். வாட்டர் ப்ளூ கலர் பல்பு உங்கள் வீட்டுக்கு மதிய பகுதியில் ஹாலில் இருந்ததுன்னா, அந்த ஹாலுடைய கலரும் லைட் ஒயிட் இருந்ததுன்னா, அந்த ரூமில் ஹாலில் படுக்கிறவங்க எல்லோருக்கும் நல்லா தூக்கம் வரும். ஏன்னா சில பேர் வீட்டில் விருந்தாளிங்கெல்லாம் வருவாங்க. விருந்தாளிங்கெல்லாம் வந்துட்டால் திருத்த முடியாது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பெட் போட்டு நல்லா படுக்க சொல்லணும் இல்லையா? அவங்களும் நல்லா ஜாலியாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் டார்க் ரெட்டெல்லாம் போட்டுட்டிங்கன்னா விவாதங்கள், சண்டை அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஹாலில் லைட் ப்ளூ கலர் பல்பு வைத்தால் அங்கே படுக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். சார் சிவப்பு பல்பு சொல்லவே இல்லையே. சிவப்பு பல்பு உங்கள் வீட்டுடைய சவுத் ஈஸ்ட் கார்னருக்கு வைக்கலாம், தவிர படுக்கிற பெட்ரூமில் வைக்கவே கூடாது. சிவப்பு பல்பு எந்த ரூமில் இருந்தாலும் அது தொல்லையை தான் கொடுக்கும், தவிர அது நிம்மதியே கொடுக்காது. அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டும் என்றால் லைட் ப்ளூ கலர், நான் சொன்ன மாதிரி நாலு ரூமுக்கும் கலரை நோட் பண்ணிட்டீங்க, அதை யூஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.